ஹலோ மக்களே, நான் வந்து புதுசாக வந்து ஒரு மைக் ஒன்று வாங்கியிருக்கேன். அந்த மைக்கு எப்படி இருக்குது அதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அந்த மைக் வந்து எதனால் வாங்கியிருக்கேன்னா, நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நம்ம மைக் வந்து நம்ம எலியார் வந்து கடிச்சு வச்சிட்டாரு, கடிச்சு ரெண்டாக பிச்சு எடுத்துட்டார். அதை பற்றின வீடியோ நான் வந்து ஆல்ரெடி போட்டிருக்கேன். நீங்கள் பார்க்கலன்னா போய் பார்த்துக்குங்க. புதுசாக ஒரு மைக் வந்து நம்ம சேனலுக்காக நான் வந்து வாங்கியிருக்கேன். மைக் இல்லாமல் வீடியோ போட்டால் வாய்ஸ் வந்து அவ்வளோ கிளியராக இல்லை, நிறையா வந்து பேக்ரவுண்ட் வாய்ஸ் எல்லாம் ரொம்ப இதாகுது அப்படிங்கிறதுக்காக புதுசாக ஒரு மைக் வாங்கியிருக்கேன். அந்த மைக் என்னங்கிறது இப்போ நான் சொல்கிறேன். பா கொடுங்கப்பா. இதுதான் அந்த மைக்கு. இந்த மைக்கு உள்ள என்னென்ன பொருளெல்லாம் இருக்குது, எப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நல்லா பார்த்துக்குங்க. இதுதான் இதனுடைய பேர் வந்து கே எயிட் ஒயர்லெஸ் மைக்ரோஃபோன். இதனுடைய பேர் வந்து கே எயிட். நான் வந்து நிறையா இதில் பார்த்தேன். நான் அதில் வந்து ஆன்லைன் பர்ச்சேஸ் ஷாப்பிங்கில் வந்து இந்த மைக்கு தான் வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது யூஸ் பண்ணுறதுக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நம்மளுடைய சேனல் வந்து இப்போ தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இருக்குது அப்படிங்கிறதுனால அதிகமாக பட்ஜெட் வந்து செலவு பண்ண முடியல. நிறையா பை மைக் வந்து அதிக காசுக்கு வாங்க முடியல. கம்மியான ரேஞ்சுக்கு தான் வாங்கினேன். இதை ஓப்பன் பண்ணால் இது உள்ளே வந்து இப்படி தான் இருக்குது. இது வந்து மெனு மெ மெனு கார்டு கொடுத்துருக்காங்க, இது எப்படி யூஸ் பண்ணுறது என்னங்கிறது. அதுக்கடுத்து உள்ளே வந்து ஒரு மைக் ஒன்று இருக்குது. அதுக்கடுத்து இந்த மைக்கை கனெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு கனெக்டர் ஒன்று இருக்குது. இந்தோ பார்த்துக்குங்க, சி டைப் கனெக்டரு. இதே நீங்கள் வந்து ஐஃபோனில் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து ஐஃபோன் சார்ஜருக்கு இது கொடுத்துருக்காங்க. இதை வந்து இதில் கனெக்ட் பண்ணிவிட்டு அதை எடுத்து இதில் கனெக்ட் பண்ணிக்கணும். அதுக்கடுத்து என்ன கொடுத்துருக்காங்க, இன்னொரு பாக்ஸ் ஒன்று இருக்குது. இந்த பாக்ஸுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து சேனலுக்குன்னு ஒரு பெஞ்ச் ஒன்று வாங்கணும். அந்த பெஞ்ச் மேலே வச்சு பாக்ஸ் ஓப்பன் பண்ணுறதுக்கு பெஞ்ச் ஒன்று வாங்கணும். இதில் ஒன்றும் இல்லைங்க, சி டைப் சார்ஜர் கேபிள் தான் இருக்குது. நல்லா தான் இருக்குது கேபிள். எப்பயும் அந்த நம்ம ப்ளூடூத்தில் வாங்கினோன்னா ப்ளூடூத்து ஏர்பட்ஸ்லாம் வாங்கினா கொடுப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சார்ஜர் கேபிள். இது வந்து இன்னும் நான் வந்து எப்படி இருக்குது, இதனுடைய குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு நான் செக் பண்ணல. ஏன்னா இன்றைக்கி க ஆஃப்டர்நூன் தான் எனக்கே வந்துச்சு. நான் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் செக் பண்ணி பார்த்துட்டு நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். நீங்கள் புதுசாக பிளாகராக இருந்தால் இல்லை யூடியூப் கண்டென்ட்டராக இருந்தால் நீங்களும் இந்த மைக் வந்து வாங்குறதுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி இதனுடைய ப்ரைஸ் ரேட்டும் நான் வந்து நெக்ஸ்ட் அந்த மாதிரி இது குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு நான் செக் பண்ணிவிட்டு நான் சொல்லும்போது சொல்கிறேன். இதுதான் இதனுடைய பாக்ஸ் வந்து ஃபிட்டிங் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இதனுடைய பேக்கிங் வந்து சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு.
இதை பற்றின ஃபுல் டீட்டெயில் ஃபுல் வீடியோ வந்து நான் கூடிய சீக்கிரத்தில் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அப்புறம் எல்லா வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டாடா.